திருச்சிற்றம்பலம். சிவ ஜோதி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய காணொளியாக மாணிக்கவாசகர் அருளிய நூல்கள் பற்றியும் திருவாசக முற்றோதல் பற்றியும் சிந்திப்பதற்கு மாணிக்கவாசக பெருமானுடைய குருவருளும் சிவகாமி அம்மை உடனமர் தில்லை நடராஜ பெருமானுடைய திருவருட்கருணையும் கூட்டி வைத்திருக்கின்றது. மாணிக்கவாசகர் அருளிய நூல்களில் மிகவும் தலையாய நூலாக விளங்கக்கூடியது திருவாசகம். இந்த திருவாசகம் 658 பாடல்களை உடையது. இந்த 658 பாடல்கள் அடங்கிய திருவாசகத்தை மாணிக்கவாசகர் அருளிச் செய்த பிறகு ஒரு அருமையான நன்னாளிலே சிவபெருமான் மாணிக்கவாசகரிடம் ஒரு அந்தணனாக எழுந்தருளி தாங்கள் பாடிய திருவாசகத்தை மீண்டும் ஒரு முறை பாடுமாறு கேட்டுக்கொண்டார். அதற்கு இசைந்து மாணிக்கவாசகரும் அவர் முன்னால் திருவாசகம் 658 பாடல்களையும் முதல் முதலில் முற்றோதல் செய்கிறார். ஆகவே இந்த உலகத்திலேயே திருவாசக முற்றோதலை முதல் முதலில் செய்தவர் மாணிக்கவாசகர். அதுவும் சிவபெருமான் முன்னாலேயே செய்கிறார். அந்த திருவாசகம் 658 பாடல்களையும் பாடிய பிறகு அந்த திருவாசகத்திலே ஒரு பகுதியாக வரக்கூடியது திருவெம்பாவை. அப்பொழுது அந்தணனாக வந்த சிவபெருமான் கேட்கிறார், பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த சமயத்திலே திருக்கோவையார் என்ற ஒரு நூலையும் அருளிச் செய்கிறார் மாணிக்கவாசகர். அந்த திருக்கோவையார் 400 பாடல்களை உடையது. ஆகவே திருவாசகம் 658 பாடல்கள், திருக்கோவையார் 400 பாடல்கள், ஆக மொத்தம் 1058 பாடல்களையும் சிவபெருமானாக வந்த அந்தணர் கைப்பட எழுதி மாணிக்கவாசகர் சொல்ல அந்தணனாக வந்த சிவபெருமான் கைப்பட எழுதி இரண்டு நூல்களுக்கும் சேர்த்து ஒரே கையொப்பமாக இடுகிறார். மாணிக்கவாசகர் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையான் எழுதியது என்று எழுதி தன்னுடைய கையெழுத்தை இடுகிறார். ஆகவே இரண்டு நூல்களுக்கும் சேர்த்து அங்கீகாரம் கொடுத்து ஒரே கையொப்பமாக இடுகிறார் சிவபெருமான். ஆகவே திருவாசக முற்றோதல் என்றால் இந்த இரண்டு நூல்களையும் பாராயணம் செய்வதுதான் முழுமையான திருவாசக முற்றோதல் என்று அழைக்கப்படும். ஏனென்றால் இரண்டு நூல்களுக்கும் சேர்த்துதான் அவர் ஒரே கையொப்பமாக இடுகிறார். அதுவும் ஒரே நாளிலே பாடச் சொல்லி கேட்டு அதை எழுதி கொள்கிறார். ஆகவே முழுமையான திருவாசக முற்றோதல் என்றால் மாணிக்கவாசகர் செய்தது போலவே நாமும் செய்து பழக வேண்டும். திருவாசகத்தில் இருக்கக்கூடிய 658 பாடல்கள் மற்றும் திருக்கோவையாரில் உள்ள 400 பாடல்கள் ஆக 1058 பாடல்களையும் பாராயணம் செய்தால் அது முழுமையான திருவாசக முற்றோதல் என்ற ஒரு அருமையான பலனை நமக்கு வழங்கும். அனைவரும் என்ன நினைக்கிறார்கள்? மாணிக்கவாசகர் அருளிய நூல்கள் என்பது திருவாசகம் மற்றும் திருக்கோவையார் என்ற இரண்டு நூல்கள் தான் அருளி செய்தார் என்று எண்ணுகிறார்கள். ஆனால் அவர் மூன்றாவதாக 12 பாடல்களை மட்டும் அடங்கிய ஞானத்தாழிசை என்ற ஒரு நூலையும் அவர் அருளி செய்திருக்கிறார். அந்த ஞானத்தாழிசை என்ற ஒரு நூல் வெறும் 12 பாடல்களை மட்டுமே உடையது. இந்த மூன்று நூலுக்கும் ஒரு சிறு சிறு வித்தியாசம் உண்டு. திருவாசகம் என்பது சிவபெருமானை விட்டு இந்த ஆன்மா பிரிந்திருக்க கூடிய ஆற்றாமையை சொல்வது. மாணிக்கவாசகர் சிவபெருமானை விட்டு குருநாதனை விட்டு பிரிந்து வந்து விட்டோமே என்ற ஆற்றாமையினால் குருநாதனை எண்ணி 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 ஏங்கிய 658 பாடல்கள் ஆற்றாமையை குறிக்கக்கூடியது. குருநாதனை விட்டு பிரிந்து நிற்கிறோமே என்ற ஆற்றாமையினால் அருளி செய்தது இந்த திருவாசகம். அதன் பிறகு தன்னுடைய தகுதியை இந்த ஆன்மா வளர்த்து கொள்கிறது. இறைவனோடு சேரக்கூடிய அந்த தகுதியை வளர்த்து கொள்கிறது. அந்த தகுதியை வளர்த்து கொண்ட பிறகு அருளி செய்த நூல் திருக்கோவையார். அது 400 பாடல்களை உடையது. ஆகவே இறைவனோடு சேர்ந்து விட்டது இந்த ஆன்மா. சேர்ந்த பிறகு மீண்டும் அது பிரியவே கூடாது. பிரியவே கூடாது என்றால் இந்த மனதிற்கு உபதேசம் செய்ய வேண்டும். அதனால் ஞானத்தாழிசை என்ற ஒரு நூலின் வழியாக மாணிக்கவாசகர் தன்னுடைய மனதிற்கு 12 பாடல்கள் மூலம் உபதேசம் செய்கிறார். மனமே, நீ அசைவற்றிரு, இறைவனுடைய திருவடியிலே நிம்மதியாக அசைவற்று இரு என்று தன்னுடைய மனதிற்கு உபதேசம் செய்யும் பொருட்டாக ஞானத்தாழிசை என்ற ஒரு நூலிலே 12 பாடல்கள் மூலம் தன்னுடைய மனதிற்கு உபதேசம் செய்கிறார். ஆகவே மாணிக்கவாசகர் அருளியது திருவாசகம், திருக்கோவையார், ஞானத்தாழிசை என்ற மூன்று நூல்கள். அதில் திருவாசகம் முற்றோதல் என்பது திருவாசகம் 658 பாடல்களையும் திருக்கோவையார் 400 பாடல்களையும் சேர்த்து மொத்தம் 1058 பாடல்களையும் பாராயணம் செய்வதுதான் முழுமையான திருவாசக முற்றோதல். இதை முதல் முதலில் மாணிக்கவாசகர் தான் செய்தார். அதுபோல நாமும் செய்து பழக வேண்டும். அப்பொழுதுதான் அது முழுமையான பலனை வழங்கும் என்று கூறி அமைகிறேன். மேலும் நமது சைவ சமய புராண இதிகாசங்களில் மறைந்துள்ள யோக ரகசியங்கள் பற்றிய வகுப்புகள் தொடங்க உள்ளது. விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய காணொளியை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.